மாப்பிள்ள அடிக்கிறான்.
எல்லா காயும் இருக்குமா? தம்பி, என்ன வேணும்னு சொல்லுங்க. கத்திரிக்காய் இருக்கு, முருங்கைக்காய் இருக்கு, தக்காளி, வெண்டைக்காய், என்ன வேணுமோ பாருங்க.
இருக்கிற காசுலயே சமைக்கிற மாதிரி நல்லா பார்த்து வாங்க சொல்லுங்கக்கா. இது என்ன கம்பசூத்திரமா என்ன? சாரு சூப்பரா வாங்குவாரு பாருங்க.
<laughs> வாங்க தான் போறேன், இப்ப பாரு.
மாப்பிள்ள, இந்த ரெண்டு கடை தள்ளி தாண்டா நிக்கிறேன், கடைக்கு வந்துருவா.
ஏய் வேணாம் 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 வேணாம்.
ம்? யார்கிட்ட பேசுற?
<laughs> வேற யார்கிட்ட பேச போறேன்? நம்ம அக்கா கிட்ட தான் சொல்றேன். அக்கா, இந்த மிளகாலாம் சூடுக்கா. ஆல்ரெடி என் பொண்டாட்டி கோவக்காரி, பச்சை மிளகா மாதிரி. அவளை மொத்தமா கூல் பண்ற மாதிரி ஜில்லுன்னு ஒரு ஐட்டம் வாங்கணும். இருங்க நான் எடுக்கிறேன். மாமா கேக்குதா? நான் தான் காய்கறி வாங்கணும். சக்தியோட சேலஞ்சு.
ஓஹோ, டேய் மாப்பிள்ள, நீ ஜெயிக்கிற, நான் உனக்கு சொல்லித்தரேன். இப்ப முருங்கைக்காய் எடு. டேய் மாப்பிள்ள, முருங்கைக்காய முறுக்கி பார்த்து வாங்கு. உன்ன மாதிரி வெறப்பா நின்னா அது முத்துன காய், என்ன மாதிரி சாஃப்டா இருந்துச்சுன்னா அது நல்ல காய்டா. பார்த்து வாங்கு பேபி.
சக்தி, முருங்கக்கா நல்லாவே முறியுது, எள்ளசு போல. இத புடி.
என்ன தம்பி, உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா?
<laughs> என்னக்கா நினைச்சீங்க?
அதானே.
எனக்கு இது கூட தெரியாதா? ம், இந்த சக்தி இத புடி, அதுல போடு போடு சக்தி.
ம், தாங்கக்கா.
ம் ம் குடு குடு அக்கா குடு, டைம் ஆகுது குடு.
டேய் மாப்பிள்ள, அடுத்தது வெண்டைக்காய்.
சேச்சா எனக்கு பிடிக்காதே.
டேய் டேய் சத்தம் போடாதடா, எனக்கே ரெண்டு மூணு காய் தாண்டா வாங்க தெரியும். நீ சக்திக்கு முன்னாடி அசிங்கப்பட்டுறாத.
இப்ப என்னன்ற, வெண்டக்கா வாங்கணும் அவ்வளவுதானே?
உனக்கு தான் பிடிக்காதுன்னு நீ.
<laughs> நீ சமைச்சா எனக்கு பிடிக்கும்.
ஆ.
இரு எடுக்கிறேன்.
ம்.
அத குடு.
டேய் மாப்பிள்ள, செம்மையா தேறிட்டடா. டேய், வெண்டைக்காய் வாங்கும்போது வெண்டைக்காய் நுனிய உடைச்சு பார்த்து வாங்கு.
ஆ,
டப்புன்னு உடஞ்சிச்சுன்னா நல்ல காய், உடையாம வளைஞ்சா
முத்தலு அதானே?
ஆ அதேதான்டா அதேதான்டா, புடிச்சிட்டான் புடிச்சிட்டான்.
ஹே, என்ன பண்ற?
அது இது முத்தல் தானேன்னு கேட்டேன். ம்,
அது எப்படி தெரியும்?
அதுவா உடைச்சு பார்க்கணும். உடைச்சு பாக்குறேன்.